அனைவருக்கும் வணக்கம். எளிய அழகு குறிப்புகள். வீட்டிலேயே எப்படி ஒரு பேஸ் பேக் போடுறது அப்படின்றத இப்போ ஃபஸ்ட்டு சொல்ல போகிறேன். கொட்டை நீக்கிய பேரிச்சம்பழம் ஒன்று, உலர்ந்த திராட்சை பத்து, இவற்றை ஒரு நாள் ஃபுல்லாக வெந்நீரில் ஊற வச்சு அடுத்த நாள் எடுத்து அதை மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. இந்த கலவையோட ஒரு அரை ஸ்பூன் பப்பாளி பழக்கூழ் பப்பாளியும் சேர்த்து அரைச்சி அதை நல்லா கலந்துக்கோங்க. இதை முகத்தில் பேஸ் பேக் போல் போட்டு ஒரு இருபது நிமிஷம் கழித்து முகத்தை நல்லா குளிர்ந்த தண்ணீரில் கழுவிடுங்க. வெயிலில் முகம் கருத்து போயிருந்துச்சுன்னா இந்த பப்பாளியானது பளபளப்பாக மாற்றிவிடும். முகத்தில் பால் அல்லது தயிர் ஆடையை தேய்த்து அது காயும்போது லேசான சூடான நீரில் முகத்தை கழுவுனீங்கன்னா முக அழகு பொலிவு பெறும். அடுத்து தேன், கேரட் சாறு, வெள்ளரிக்காய் சாறு இது எல்லாத்தையும் சம அளவு சேர்த்து சாப்பிட்டால் முக முகத்தோட அழகு வந்து அதிகரிக்கும். இதை வந்துட்டு நீங்கள் ஒரு மசாஜும் கொடுக்கலாம் முகத்துக்கு. இந்த கலவையை சேர்த்து முகத்துக்கு மசாஜ் கொடுத்து நல்லா குளிர்ந்த தண்ணீரில் கழுவும் போது உங்களோட முகம் இன்னும் அழகு பெறும். தினமும் நம்ம நைட்டு இரவு வந்து படுக்கைக்கு செல்கிறதுக்கு முன்னாடி ஆமணக்கு எண்ணெயை இமையில் தடவி வந்தால் இமை நன்றாக வளரும். தினமும் கேரட் சாப்பிடுவது உடல் மற்றும் தோல் அழகுக்கு மிகவும் நல்லது. கடுக்காய், செம்பருத்தி பூ, நெல்லிக்காய் இது எல்லாத்தையும் சம அளவு எடுத்து தேங்காய் எண்ணெயில் காய்ச்சி தினமும் கூந்தலில் நீங்கள் தடவி வந்தீங்கன்னா உங்களோட முடி நல்ல கருப்பாக நல்ல நீளமாக வளர்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து கஸ்தூரி மஞ்சளையும் சந்தனத்தையும் அரைச்சி உடலில் பூசுங்க. இருபது நிமிஷம் கழித்து எலுமிச்சம்பழ சாறு கலந்த நீரில் குளிங்க. இவ்வாறு தொடர்ந்து செய்து வந்தால் தோலுக்கு நல்ல நிறமும் அழகும் தோற்றமும் கிடைக்கும். சும்மா நம்ம குளிக்கிற தண்ணியில் ஒரு ஒரு எலுமிச்சம்பழம் புழிஞ்சால் போதும். அந்த தண்ணீரில் நம்ம உடம்புல ஊற்றும் போது நம்மளோட அழகு இன்னும் கூடுதலாக தெரியும். பல்லில் இருக்கும் மஞ்சள் நிறத்தை போக்க எலுமிச்சம்பழ சாறும் உப்பும் கலந்து பற்களை நல்லா தேய்ங்க. ஆனால் இதை வந்துட்டு தினமும் செய்யக்கூடாது. ஒரு வாரத்துக்கு ரெண்டு முறை அது அந்த மாதிரி செஞ்சால் போதும். ஏன்னா வந்துட்டு அந்த பல்லில் இருக்கிற எனாமல்லாம் போயிடும். அதனால் வாரத்திற்கு ரெண்டு முறை செய்தால் போதுமானது.
முகம் வந்துட்டு நல்லா வசீகரமாக இருக்கணுமா, ஒரு ஸ்பூன் தேன், ஒரு ஸ்பூன் துளசி சாறு தினமும் இதை ரெண்டுத்தையும் கலந்து வெறும் வயிற்றுல குடிங்க. இதை தொடர்ந்து செய்து வந்தால் இரண்டு முதல் மூன்று மாதத்தில் நல்ல பலன் கிடைக்கும். உதடுகள் அழகாக சிவப்பு நிறமாக வேண்டுமானால் கிளிசரின் மற்றும் எலுமிச்சம்பழ சாறை சம அளவு எடுத்து தூங்க போகும்போது உதடுகளில் நல்லா தடவி வாங்க. காலையில் எழுந்ததும் அந்த உதடுகளை கழுவி கழுவிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு நல்ல பலன் கிடைக்கும். இதை வந்து நீங்கள் தினமும் கூட நீங்கள் செய்யலாம். அடுத்தது ஒரு தேங்காய் எண்ணெய். ஒரு லிட்டர் தேங்காய் எண்ணெயில் நெல்லிக்காய் பொடி, தாண்டிக்காய் பொடி, மருதாணி பொடி, கருவேப்பிலை பொடி, கரிசலாங்கண்ணி பொடி, வெட்டிவேர், ரோஜா இதழ்கள், சந்தன பொடி எல்லாத்தையுமே தலா பத்து கிராம் அளவு சேர்த்து எண்ணெயில் போட்டு நல்லா கொதிக்க வைங்க. இந்த கலவையை நாலு நாள் வெயிலில் வ வச்சுட்டு வாங்க. சூரிய கதிர்கள் அந்த எண்ணெயில் பட்டு ஒரு எசன்ஸ் வந்துட்டு இறங்கும். பின் அதை வெள்ளை துணியில் வடிகட்டிக்கோங்க. குளிக்கும் முன் இதை வந்து தலையில் தேய்ச்சி வந்தீங்கன்னா உங்களோட முடி உதிர்தல், நரைமுடி கம்மியாகும், செம்பட்டை முடி கருமையாகும், பொடுகு தொல்லையும் இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நாங்கள் எங்கே போய் வாங்குறது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். இது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு கடைகளில் கிடைக்கிது. அதனால் இதை வந்து நீங்கள் எழுதி கொடுத்தாவே அந்த மருந்து கடைகள், நாட்டு மருந்து கடைகளில் இது எல்லா பொடிகளுமே அவங்களே ரெடிமேடாக வச்சுருக்குறாங்க. அதை நம்ம வாங்கி உபயோகப்படுத்திக்கலாம். அடுத்து வெள்ளரிச்சாறு ஒரு ஸ்பூன், சந்தன பொடி ஒரு ஸ்பூன், கடலை மாவு ஒரு ஸ்பூன். இது மூணையும் நல்லா கலந்து முகத்தில், கை கால்களில் தினமும் போட்டு வந்தீங்கன்னா முகம் பிரகாசமாக மாறுவதை உங் நீங்களே உணர்வீங்க. அடுத்து கடலை மாவு ஆறு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. பாலாடை ரெண்டு ஸ்பூன், எலுமிச்சம்பழ சாறு ஒரு அரை பழம் புழிஞ்சுக்கோங்க. கிளிசரின் ஒரு ஸ்பூன் கலந்து தினமும் ஒரு முறை முகம், கை, கழுத்து பகுதிகளில் தடவி வந்தீங்கன்னா இந்த வெயிலில் போயிட்டு வர ஏற்படுற இந்த கருமை வந்து நிறம் மாறும். இந்த கரும்புள்ளிகள் உள்ள இடத்துல பச்சை பயிருடன் சிறிது தயிர் சேர்த்து நீங்கள் வந்துட்டு நல்லா அரைச்சி அதை தடவி வந்தீங்கன்னா அதுக்கப்புறமா நல்லா தடவிட்டு நல்லா அது காஞ்ச பிறகு கைகளால் மேலும் கீழும் நல்லா வந்துட்டு ஒரு மசாஜ் கொடுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் ஒரு குளிர்ந்த தண்ணியில் முகத்தை கழுவுங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்கள் முகத்தில் இருக்கிற கரும்புள்ளிகள் நாளடைவில் கண்டிப்பாக மாறும். இது போன்ற அழகு குறிப்புகள் தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.